விவேக சிந்தாமணியிலிருந்து பாடல் எண் 10 தருகின்றார் விரிவிரியோடு தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 10. ஈனருக்கு அறிவுரை கூறக்கூடாது. வானரம் மழைதனில் நனைய தூக்கணம் தான் ஒரு நெறிசொல தாண்டி பீத்திடும். ஞானமும் கல்வியும் நவின்ற நூல்களும் ஈனருக்கு உரைத்திடில் இடரதாகுமே. ஈனருக்கு அறிவுரை கூறக்கூடாது. வானரம் மழைதனில் நனைய தூக்கணம் தான் ஒரு நெறிசொல தாண்டி பீத்திடும். ஞானமும் கல்வியும் நவின்ற நூல்களும் ஈனருக்கு உரைத்திடில் இடரது ஆகுமே. மழையில் நனைந்து தங்க இடமின்றி வாட்டம் கொண்ட ஒரு குரங்கினை பார்த்து ஒரு தூக்கணம் குருவி, என்னைப் போல நீயும் ஒரு கூடு கட்டிக்கொள்ளக்கூடாதா என்று அக்குரங்கு வாழ்வதற்குரிய ஒரு வழியை அந்த தூக்கணாங்குருவி சொல்ல, அந்த குரங்கு சினந்து பாய்ந்து தூக்கணம் குருவியின் கூட்டினை பீய்த்து எறிந்தது. அதுபோல ஒருவர் தாம் கொண்ட ஞானமும் கல்வியும் கற்ற நூற்பொருள்கள் ஆகியவற்றை அறிவற்றவர்க்கு கூறினால் துன்பமே ஏற்படும். மீண்டும் பாடலை பார்ப்போம். ஈனருக்கு அறிவுரை கூறக்கூடாது. வானரம் மழைதனில் நனைய தூக்கணம் தான் ஒரு நெறிசொல தாண்டி பீத்திடும். ஞானமும் கல்வியும் நவின்ற நூல்களும் ஈனருக்கு உரைத்திடில் இடரது ஆகுமே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணியிலிருந்து பாடல் எண் 10 கேட்டோம். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலவன் எல்லாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. மிக்க நன்றி ஐயா. அடுத்த பாடலோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.